இப்போ இளம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே வந்து சிக்னல் கிடைக்கல. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் வருது. இப்போ வடம் இழுத்தல் போட்டிங்க, அதுவும் சிறுவர்களுக்கான போட்டி, சிறுவர்களுக்கான பெண்களுக்கான விளையாட்டு போட்டி. இப்போ பாருங்க, வடம் இழுக்க ஆரம்பிக்க போது கயிறு எப்படி போகுது மட்டும் பாருங்க.
என்ன மட்டும் பாருங்க. நான் ரெடி
ஒரே நொடியில் மூவாச்சும் முடிஞ்சுதுங்க. அடுத்து நம்ம பெரியவர்களுக்கான விளையாட்டு, அது செமையாக போயிட்டுருக்கும். இது என்ன ஒரே இழு இழுத்துட்டாங்க. ஓ, ஆப்போசிட்டு வேற வைக்காங்க போல். மறுபடியும் யார் இழுக்காங்கன்னு பார்த்துட்டு மூணாவது திருப்பாக கொடுப்பாங்க போல் ப்ரைஸு. எங்கள் வீட்டுக்கு ஒரு பரிசு கன்ஃபார்மாக உண்டுங்க, கவலையே படாதீங்க. நான் உங்கள் மனோஸ், பழைய சேனல் பேர் மனோஸ் மாஸ். இப்போ எங்கள் சித்தி வந்து அட்வைஸ் பண்ண தருணம். ஆடுதா ஆடுதா, இழுத்துட்டா. ஏ ரெண்டு தடவை இழுத்ததுனால இவங்க ஜெயிச்சிட்டாங்க. இப்போ ரொம்ப பெருமையாக இருக்குது.
அடுத்து வாங்க, பெண்கள் வாங்க, பெண்கள்.
விளையாட்டு போட்டி ரொம்ப சீரும் சிறப்புமாக போயிட்டுருக்கு. மக்களே, நம்ம சேனலில் மறக்காமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
எப்ப ஒரு அஞ்சாப்பு மேல வாங்க, அஞ்சாப்பு மேல வாங்க.
அஞ்சாப்பு மேலே உள்ளவங்களுக்கெல்லாம் இப்போ இழுத்தலுங்க.
5ல இருந்து 10 வரைக்கும், 5ல இருந்து 10 வரைக்கும் வாங்க. நீங்க எல்லாரும் இறங்கினா எனக்கு ஒண்ணு ஓடாது.
வடம் இழுத்தல் போட்டிக்கான விளையாட்டு போட்டி சூப்பராக போயிட்டு இருக்குங்க.
5ல இருந்து 10 வரைக்கும்.
ஆ ஆ மாமா மாமா 500. எல்லாரும் பயப்படாதீங்க. கிரி வா, ஒன்றும் இல்லை. நீ இழுக்க போயிரு, சரியா? யூடியூப்ல அப்லோட் இங்கே 5G தான், உனக்கு ஃப்ரீயாக தான். போய் பாரு, உங்களோட போட்டு விட்டேன்.
ஆமா, இது என்ன நம்ம ஊர்ல 5Gயா?
இதுவும் இங்கே தான் கிடைக்கி. எவனோ கலாஞ்சி வச்சிருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு நம்ம சைடில் இதில் மேலே இருந்தால் கிடைக்கும். உங்கள் வீட்டு மச்சில் போய் பார்க்கணும். எங்கள் வீட்டு மச்சில் போய் ஏறி பார்க்கணும். இன்னைக்கு போய்
எனக்கு அசிங்கமாக இல்லை.
ஃப்ரீ தான். நான் இரு நெட்லாம் காலியாயிட்டேன்.
இது இல்லை, நெட் எனக்கு அப்படியே 90% காலி.
காலியாயிட்டுனா இங்கே வேணா ஃப்ரெண்டு பிடிச்சி இங்கே தான் வர முடியாது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் நெட்ஒர்க்கு எங்கே கிடைக்கும் எங்கே கிடைக்குன்னு பார்த்துருந்தோம். 5G நம்ம மச்சான் வீட்டு மாடியில் தான் கிடச்சிட்டு இருக்கு. இப்போ வட இழுத்தல் சும்மா ஆட்டம் ஆரம்பிக்குது. நான் பிரித்தல் நடந்துகிட்ருக்கு. வகுத்தல், கூட்டல், பெருக்கல். ஏ டக்குனு எடு. அப்போ இன்ஸ்டாவே டெலிட் பண்ணிட்டியோ? ஏ யூடியூப்பில் போ.
எங்கே போட்டிருக்க?
யூடியூப்பில் தான் போட்டிருக்கேன்.
எல்லாத்தையும் போட்டியோ?
நம்ம எங்கள் அப்பா விளாண்டது, நீங்கள் விளாண்ட தாச்சி பால் மட்டும் போட்டிருக்கேன். அப்படியே வரிசைக்காக ஒன்று ஒன்றா போடணும். ஃப்ரீ கிடைக்கு.
எழுதி பால் காசு பால் ஏதாவது எழுதி போட்டியா? சும்மா போட்டியா?
அது இப்போதைக்கு போட்டிருக்கேன். மறுபடியும் போய் எடிட் பண்ணி கேஷ் டேக்லாம் கொடுத்துட்டோமா சல்லுன்னு போயிடும் வீடியோ.
குரூப்பில் போட்டு விடு. பார்க்கணும் குரூப்பில் தான் நாககுளத்தில் எல்லாரும் பார்ப்பாங்களே, அது வியூஸ் வரும்.
ஏய் சும்மாரி போட்டுறாத. ஏன் யாருக்குமே பேர் ரஜியா சண்டைக்கு வராது. நம்மளுக்கு வியூஸ் கூட வேண்டாம், நம்ம வியூஸே நம்மளுக்கு வந்துடும். யாரும் பாட்டை போட்டுறாதியப்பா, காப்பிரைட்ஸ் கொடுத்துருவாங்க, வீடியோ போட முடியாது. இன்னும் ஆளை எடுக்க லேட் ஆகிட்டே இருக்கு. லைவ் வேற போயிட்டுருக்கு. சீக்கிரம் கொஞ்சம் முடிவு பண்ணி பேசுங்க. எல்லாம் கையில பிடிக்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம வச்சு பாதையில் போக வேண்டியதான். சிறுவர்களை பாருங்க, என்ஜாய்மெண்ட் தாங்க. கமெண்ட்ரி பண்ண தான் ஆள் இல்லை அவங்ககிட்ட.
முதுகுல போங்க, சொன்னா கேளுங்க.
நம்ம கமெண்ட்ரி செமையாக இருக்கும்.
கலகலன்னு பேசிட்டு ஒண்ணு ஓடாது.
ஓடாது. சாப்பிட்டு வாங்க, கொஞ்சம் சாப்பாடு இடைவேளை கொடுங்க.
ரெடியா?
ஒரு டீ இதெல்லாம் விற்றா நீங்கள் விறுவிறுப்பாக விற்குங்க. எல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க. பானிபூரிக்காரங்க ஆளைக்காங்களா இன்னைக்கு வருவாரும் பார்த்தோம். இப்போ சித்தப்பாவின் ட்ரைனிங்கு எப்படிலாம் இழுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காப்புல. இங்கே பாரு, தொங்குதா பாருங்க. ஏய் ஏய் இன்னும் ஆரம்பிக்கல மேட்ச்சு, ஆரம்பிக்கல இழுக்காவ. ஏய் ஏமா ஏமா என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, இப்படி பண்றீங்களாம்மா?
எந்த சேனல்ல
கொண்டா குரூப்பில் போட்டுறாத.
5G கிடைக்க சூப்பர் தான்.
சூப்பராக அப்லோடு டப்பு டப்புன்னு விழுது.
டெய்லி வந்து உட்காந்துருவேன்.
MA நான் மாதம் மாதம் மாதிரி அது கீழே டேக் பண்ணி பார்த்துருக்கேன்.
Manoj sir
என்ன வந்துட்டியா? இதை நீ சப்ஸ்கிரைபே பண்ணாமல் தெரிய வச்சிருக்கேன்.
ஒரு பையன் பார்க்கல.
அது இம்மா தான் பார்ப்பாங்க. இம்மா உனக்கு இதான் உன் லக்கு. நல்லா ஹெச்டி வச்சுக்க, அங்கோட தள்ளி நின்று பாரு. இதே கேட்க எனக்கு மறுபடியும். ஜெபம் நடக்கிறது.
தண்ணி தொட்டி. மச்சான், நான் அஸ்வின் அவர்கள் ட்ரைனிங்கை பாருங்க. அமீர் பாத்தீங்க, ட்ரைனிங்லாம் கொடுக்காங்க. ரெடி தான், ரெடி தான். நம்ம எப்போதும் ரெடி தானே. இல்லை, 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 இல்லை. ஐலேஷா, அங்கோடி ஜெயிச்சிட்டு, அங்கோடி உள்ள டீம் ஜெயிச்சிட்டுங்க. வடம் இழுத்தல் போட்டியில் கமெண்ட்ரி மட்டும் தான் செமையாக போயிட்டுருக்கு. யார் இழுக்கா, யார் இழுக்கான்னு தெரிய மாட்டேங்குது. அதான் பெரிய ஆள் வந்தால் செம்ம வேற லெவலில் போயிட்டுருக்கும். பொம்பளை ஆளுக்கெல்லாம் சீக்கிரம் வாங்க. கிரணண்ணே, கிரணண்ணே. அண்ணா, ஒய்ஃபை ஒரு இதில் ஜெயிச்சிடலாம். கரெக்டாக எங்கள் அம்மா பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு தெரியாது.
கல்யாணம் முடிஞ்சு உள்ள வாங்க, சீக்கிரம் வாங்க.
வாங்க, சீக்கிரம் வாங்க. இந்த மேட்ச் செமையா இருக்குங்க.
35 வயசுக்கு கீழே வாங்க. 35 வயசு, ஒரு 40 வயசு, 40 வயசுக்கு மேல வெளியே போங்க. 40 வயசுக்கு மேல வெளியே போங்க. அடுத்த ரவுண்டு, 40 வயசுக்கு மேல அடுத்த ரவுண்டு. வெளியே வா, வெளியே வா, வெளியே வா.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா செல்லு எப்படி பிடிக்க வேண்டியிருக்கு, கப்புன்னு பிடிக்க வேண்டியிருக்கு, கையெல்லாம் வேர்த்து ஊற்றுதுங்க. இப்போது பார்த்தீங்கன்னா விளையாட்டு போட்டிக்கு ஆள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏய், எங்க பால்மணி, பால்மணி.
ஆள் எடுங்க, டப்புன்னு எடுங்க.
ஏய், போய் வாங்க. நீங்க பேசாம இருங்க.
ஏய் ஏய், இப்போ ஆசிர் அப்பா சட்டையை போட்டாரு. இம்மா கெத்து வந்துட்டு.
ஏய், சார்ஜரே சட்டையை போடுறா பாத்துக்கோங்க.
ஏய். இப்பதான் நாங்க சட்டையை போட்டு ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துருக்கோம். உன் ஒய்ஃபு.
இந்த நான் பேச.
மறைக்காம மட்டும் நின்னு.
அவ்வளோ.
கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்க, டைம் ஆயிட்டே இருக்கு. இல்ல, இங்க 5G கிடைக்கல கவி. அப்பா அமைதியா இரு. வேற உனக்கு நாளைக்கு சிம்மு மாத்தணும் இல்லையா அப்படி?
அம்மா கையை
நான் அப்படியே அப்லோட் பண்ணேன். எங்க வீட்டுக்கெல்லாம் போய் பாப்பா, நீ வேற சும்மா.
சும்மா அப்படியே
நான் அப்லோட் பண்ணலாம், நான் யோசிக்கல மாட்டேன்.
ஒரு வியூஸ் தான் பெருக்காது, நான் மட்டும் தான் பார்த்துருக்கேன்.
அதான் ஏ, அது அந்த சேனல் கிடையாதுல்ல நான் போட்டது.
கேவலப்படுத்தாத.
சேனல் மெதுவாக குரோத் ஆகுது. மானிட்டேஷன் அடிச்சுன்னு நான் அப்படி மாறிடுறேன்.
திடீர்னு கேவலப்படுத்துறியாப்பா?
நம்மளுக்கு வியூஸ் வேணும், அதுக்கு எதுனாலும் பண்ணுவோம்.
சொன்னாலே ஒருத்தனும் போட மாட்டான்.
அப்படியா? சரி, பார்த்துருவோம். இளம் வாலிபர்கள் மோசமான நிலையில் அந்த வழக்கில் பலியானார் என்று கருதப்படும். சாப்பிடல, சாப்பிடாம இருக்க போய் தான் பேசிட்டு இருக்கேன்.
எப்ப தயவு செய்து மத்தாள் தூரம் போங்க. சொன்னா கேளுங்க, தூரம் போங்க. ஏ, சாச்சுங்க.
ஒரே பிடி, இடும்பு பிடி. எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. பின்ன ஆளு நல்ல ஆளா இழுத்து விடுங்க. அங்க பாருங்க.
இப்ப நீங்க அமைதியா இருந்தா தான் எதுவும் செய்ய முடியும். ஆளாளுக்கு பேசுனீங்கன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. சரி, போறீங்க. ஆள் ஒண்ணும் குறையில்லைன்னா போறீங்க.
<laughs>
ஐயா, பஞ்சாயத்து வைக்க தான் நேரம் கரெக்டாக இருக்கும்.
எந்த டீம் ஜெயிக்க மாதிரி இருக்கு?
ஒரு டீம்
சேனலை முடக்குவோம்.
ஏன் அங்கிட்ட போய் வைக்கிறீங்க? இங்க வந்து ஆள் வந்துருச்சு, ஆல் டீம் வந்தாச்சு.
காரணியின்
ஆட்டம் ஆரம்பம்.
ஆரம்பம் இப்ப ஆரம்பிச்சிருவாங்க. என்ன ரெடியா?
நீயா நானா, நீயா நானா போட்டி, சரியான போட்டி.
நீயா நானா போட்டி? வாடா இழுத்தலா. அங்கதான் அங்கதான் அங்கதான். கிதரன் வீட்டுக்கு ஒரு பரிசு, அண்டா குண்டா, அரை கிலோ போண்டா.
ஒரு பிரைஸ் இருக்கு வீட்டுக்கு. அண்டா குண்டா முட்டை போண்டா.
தள்ளி நின்று இருக்க, என்னைய தள்ளுத லூசு.
விட்ட விட்ட வரும்டா.
எல்லாம் பயமா இருக்கு இருக்கேன். நான் எங்க உச்சத்துல நிக்கேன். எல்லாம் பிளான் பண்ணிக்கிங்க.
இதோ உங்களுக்காக
இதோ உங்களுக்காக கமலேஷ் நாகல்குளம்.
கமலேஷா.
நாகர்கோவில்
ஏங்க இழுங்க.
நம்ம கிரியோனுங்க. இங்க மேட்ச் பார்க்க எங்களுக்கு தாங்க சந்தோஷமா இருக்கு, விளையாடுறவங்களுக்கு கூட சந்தோஷமா இருக்காது. ஏய் சும்மா இருக்காது,
சிரிக்கே.
இழுத்து சாவ போறேன். ஆரம்பிச்சாங்க.
அருமை அருமை அருமையான
அருமையா. இப்ப லாஸ்ட் பிடியில யாரு கையில? அண்ணா சார்ஞ்சிருச்சு பாரு. இல்ல இல்லைங்க,
ரைட்டு, வீட்டுக்கு 2 பிரைஸ் இருக்கு.
வீட்டுக்கு 2 பரிசு கிரியோன் வீட்டுக்கு. இப்போது பெரியவர்களுக்கு
வீட்டுக்கு 2 பேர் துல்லியமாக 2 வெற்றி புள்ளிகள்.
வெற்றி புள்ளிகளை பெற்றது கிதி.
வெற்றி புள்ளிகளோ 2.
மேட்ச் ஆரம்பிச்சிச்சு. இப்ப பாருங்க, அட்வைஸ பாருங்க. ப்ளூ கலர் சட்டையை பாருங்க. எதுனாலும் அட்வைஸ் தான்.
கை நடுங்காம எடுங்க ஜாமாம.
சும்மா இல்ல, இங்க கையை பிடிச்சு எவ்வளவு நேரம் பிடிச்சிருக்கேன்.
இளஞ்சிட்டுகள் மேட்ச் கண்டு கழியுங்கள் உங்களுக்காக.
நான் வீடியோ எடுக்க நீங்க பேசினேன்.
சிங்க பெண்ணே சிங்க பெண்ணே பாட்டு பிள்ளை
இது உங்கள் மனோஸ் மாஸ் வில்லேஜ் பிராட்ச். அருமே உன்னை வாணங்குமே.
உன்னை வணங்குதே.
இப்போ நீ தள்ளி நின்று என் பக்கத்துல எதுக்கு வர? எனக்கு ஒரு பதட்டமா இருக்குல்ல.
மூடி அடி.
ஏ கவி
ஒரு கேமரா எங்க அந்த மனுஷன் செல்லுலாம் ஆகாது. யூடியூபர் ஆயிட்டான்னு யூடியூபர் தான் நீ.
இறங்குனா தெளிவா இறங்கணும், சும்மா இறங்குறது சும்மா இறங்கணும். கேவலப்படுத்தா வீடியோ ஓடிட்டு இருக்கு. கட் பண்ணி போட்டுருவோம்.
நான் பேசின பேசும் கட் பண்ணி
கட் பண்ணு வந்தனா. உன் வீடியோ பாத்தியா? ஒண்ணு அந்த கத்திரிக்காய் கேவலப்படுத்தாதன்னா நான் கேவலப்படுத்திட்டு இருக்கேன்.
நல்லா ஓம்புவாங்க
மேட்ச் ஆரம்பம் ஆரம்பமாகிற பிறகு
கவியாண்டி தான் இருக்கான்.
இந்த மாதிரி எங்கேயும் பார்த்துருக்க மாட்டியா?
வயது முதியவர்களும் இளம் ஜிப்டிகளும்.
சரி, இது அம்மா இருக்கு. மூணாவது பிரைஸ் கன்ஃபார்ம்.
ஆடி கிரியான் அவர்களுக்கு மூன்றாவது பரிசு.
மூன்றாவது பரிசுகளை எட்டு.
மூன்று மாதிரி உச்சி புள்ளி, சீ, வெற்றி புள்ளி, உச்சி புள்ளி இவரு.
தலைமை தாங்குவது உங்கள் மனோஜ் மாஸ்.
கமிட்டி, விழா கமிட்டி.
நாகல்குளம் கமிட்டி, விழா கமிட்டியினர். ஏய், நல்லா சொல்லு அதை மட்டும். ஏய், ஏய், ரெடியா? இது என்ன? பேசு.
பேசும்போது வர மாட்டேங்கி. உங்க அப்பா சொன்னாரு பாரு, வீட்டுக்காரங்க மேல கோவம்.
ஆடி, லீமா சித்தி, come on, come on, come on.
தீப சுத்து, தீப சுத்து.
அருமை, அருமையான மேட்ச்.
இன்னும் மேட்ச் இருக்குங்க. இன்னும் ஒரு பாயிண்ட் எடுக்க வேண்டியிருக்கு. அதுக்காண்டி மறுபடியும் மேட்ச். மாறுங்க, மாறுங்க, டக்குன்னு மாறுங்க.
மேல இருந்து கத்தாம இருங்க.
இன்னும் ஒரு மேட்ச் இருக்கு.
ஆமா.
சரியான போட்டி.
சரியான போட்டி, சரியான போட்டி. யாருக்கு பாயிண்ட்? உச்சி புள்ளிகளை புள்ளிகளை கொடுப்பார்களா, இல்லை எடுப்பார்களா?
எடுப்பார்களா?
ஜீரோ.
மேட்ச் ஆரம்பிப்பது உங்கள் நாகல்குள கமிட்டியினர். விழா கமிட்டியினர்.
கை எடுத்து தண்ணி வருமா எனக்கு?
விழா கமிட்டியினர்.
விழா கமிட்டியினர் சார்பாக உங்களுக்கு அருமையான பரிசு. அண்டா குண்டா, அரை கிலோ போண்டாங்க. இல்லைங்க, இல்லைங்க. சித்தி, கொறுக்க பிடிக்காம நாளைக்கு சமையல் பண்ணணும். அதையும் பார்த்து இல்லைங்க. எப்பா, ஏய், லீமா சித்தி டீம் ஜெயிச்சுட்டு. அண்ணா, அண்ணா, அங்கே இருங்க, அங்கே இருங்க. இதாங்க மேட்ச்சு. என்னமோ ஒரு வித்தியாசத்தில் தோத்துட்டோமே, பாயிண்ட் போச்சுன்னு கவலைப்பட வேண்டாம். அடுத்து ஆண்களுக்கான மேட்ச்சு.